வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது எல்ல வெள்ளவாய பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கோர விபத்து தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். அதே வேளையில் 250 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் பாவிப்பதற்குரிய மூலப்பொருட்கள் அடங்கிய ரசாயனம் மீட்கப்பட இருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், எல்ல வெள்ளவாய பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கோர விபத்து, ஒரு மிகப்பெரிய விபத்து என்றே சொல்ல வேண்டும். 9 பெண்கள் 6 ஆண்கள் அடங்கலாக அந்த வாகனத்தை ஓட்டி வந்த சாரதி உட்பட 15 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக என்ன இடம்பெற்று வருகிறது என்பதை ஆராய்வதாகத்தான் இன்றைய செய்தி அமைந்து வரப்போகிறது. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், அந்த எல்லை பகுதிக்கு போனவர்களுக்கு தெரிந்திருக்கும், அந்த எல்லை பகுதியினுடைய தடுப்புச் சுவர்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்திருக்கும். அந்த எல்லை பகுதியிலே இந்த பெரும் விபத்து இடம்பெற்றிருக்கிறது. தங்காலை பகுதியைச் சேர்ந்த 30 பேர் அடங்கிய குழு ஒன்று ஒரு சுற்றுலா வந்திருக்கிறது. சுற்றுலாவை முடித்து அவர்கள் திரும்புகின்ற வேளையில் 23வது வளைவு என்று சொல்லப்படுகின்ற அல்லது 23வது கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில் தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. 9 மணிக்கும் 10 மணிக்கும் இடையிலே இந்த விபத்து அங்கே சம்பவித்ததாக சொல்லப்படுகிறது. சந்தேகத்தின் பேரிலே ஒரு ஜீப் டிரைவர் இப்பொழுது அங்கே கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பஸ் அந்த மலைப்பகுதியிலிருந்து 1000 அடி பள்ளத்திலே விழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பஸ் வண்டி எங்கே விழுந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கே 3 மணத்தியாலங்கள் தேவைப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பஸ் வண்டியில் என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் ஆராயப்போகிறோம். உண்மையிலேயே அந்த மலையக பகுதியை உங்களுக்கு தெரியும், மலையக பகுதிகளிலே பஸ் வண்டிகள் எவ்வளவு வேகமாக ஓடும் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அங்கிருக்கின்ற சாரதிகள் மிக அனுபவசாலிகளாகவும் வளைவுகளில் வளைந்து நெளிந்து ஓடக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் அதி வேகமாக பயணிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இவர்களை இறக்கிவிட வேண்டும் என்பதிலே சாரதிகள் மிக மிக கவனமாக இருந்து வருவார்கள். அப்படி ஓடுகின்ற வேளையில் தான் சாரதி அங்கிருக்கின்ற நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் தெரிவித்திருக்கிறார், இந்த பிரேக் வேலை செய்யவில்லை என்று. அப்பொழுது அங்கிருந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இவர் ஏதோ பகுடிக்கு இப்படி சொல்கிறார் என்று நினைத்து கொண்டு சிரித்திருக்கிறார்கள். முதலாவது தடுப்பு சுவரில் மோதி இரண்டாவது தடுப்பு சுவரில் மோதுகின்ற வேளையில் தான் தெரிந்திருக்கிறது இது விபரீதமான ஒரு முடிவாக வரப்போகிறது என்று புரிந்து கொள்வதற்கிடையிலே இரண்டாவது தடுப்பு சுவரை உடைத்து கொண்டு வாகனம் கீழ் நோக்கி விழுந்ததாக அதிலே பயணித்த பயணியொருவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தெய்வாதீனமாக அதிலே எந்த விதமான குழந்தைகளும் இறக்கவில்லை என்பது ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இதிலிருந்து மீட்பு பணிகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இலங்கையில் இருக்கின்ற விமானப்படை, கடற்படை மற்றும் விசேட அதிரடிப்படை, போலீஸ் படை, ஊர் மக்கள் என்பன இணைந்து இன்று வரைக்கும், இப்பொழுது வரைக்கும் அங்கே மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஸ் வண்டியை பார்க்கின்ற வேளையில் சுக்கு நூறாக உடைந்து விடும் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு உடைவு அந்த பஸ் வண்டியில் ஏற்பட்டிருக்கிறது. 100 அடி பள்ளம் என்று சொல்கின்ற வேளையில் எவ்வளவு வேகமாக அந்த பஸ் விழுந்திருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நினைச்சு பார்க்கிறதுக்கே உடம்பெல்லாம் ஏதோ செய்கிற அந்த தன்மை எங்களுக்கு வந்திருக்கும். 1000 அடி பள்ளத்தில் ஒரு பஸ் வண்டி, அதுவும் 30 பேரோட கீழே விழுகுதண்டா அதில் இருந்தவற்றின் மனநிலையை நீங்கள் யோசித்து பார்க்கணும். 15 பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த விழுந்து கிடந்த அந்த பகுதி இருக்கிறது, அது ஒரு காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதியில் யாருக்குமே தெரியாது பஸ் பள்ளத்திலே விழுந்திருக்கிறது என்று. கீழே விழுந்தவர்கள் தகவல் சொல்லித்தான், அதாவது கீழே இருந்தவர்கள் சமூக வலைத்தளம் ஊடாக சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறார்கள், இப்படி கீழே பஸ் வண்டி விழுந்து இருக்கிறது என்று சொல்லி. அதை கேட்டவுடன் அந்த நேரத்தில் அந்த ஊர் மக்கள் பலர் அங்கே ஓடி வந்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகளாக அந்த இடத்துக்கு வந்திருந்த பலர், உங்களுக்கு தெரியும், இந்த மலையேறிகள் பலர் இருப்பார்கள். எனவே சுற்றுலா பயணிகளாக வந்த பலர் அங்கே வந்து இவர்களை காப்பாற்றுகின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களில் இருவர் காயங்களோடு அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே STF சேர்ந்த ஒரு இராணுவ வீரரும் அங்கே காயமடைந்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், STF வழங்கப்படுகின்ற விசேட பயிற்சி பெற்ற அந்த STF வீரர் என்ன செய்திருக்கிறார் என்றால், கயிற்றை கட்டி கீழே இறங்கி இருக்கிறார். மேலிருந்து கயிற்றை கட்டி 1000 அடிக்கு கீழே இறங்கி காயப்பட்டவர்களை இந்த கயிற்றின் மூலமாக மேலே ஏற்றி இருக்கிறார். இவ்வாறு ஏற்றி வருகின்ற வேளையில் ஒரு கல் அவரது தலையிலே விழுந்து அவர் இப்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒரு பிரதேச சபையின் தலைவரும் இதிலே இறந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஓட்டி வந்த சாரதியும் இறந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டுநருக்கு உதவியாக வந்த உதவியாளர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் சாரதிக்கு முன்னமே இது பிரேக் வேலை செய்யவில்லை என்று தெரிந்து மக்கள் அனைவரையும் நிலத்திலே அமர்ந்து கொள்ளுமாறும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர் எச்சரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு மக்கள் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உலங்கு வானூர்திகளின் உதவியோடு இப்பொழுது அந்த இடத்திலிருந்து மக்கள் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷத்தோடு புறப்பட்ட ஒரு குழு இப்படி ஒரு அனர்த்தத்திலே பரிதாபமாக சிக்கியிருப்பது எங்க எல்லோரை பொறுத்தவரையிலுமே ஒரு மனவருத்தமான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது.
இது யாரை சொல்லி நோவது என்று எங்களுக்கு தெரியாது. உண்மையிலேயே வாகனங்கள் சரியான பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாமையே இதற்குரிய காரணங்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இனி இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே எம் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. ஒரு விடயம் நடந்ததற்கு பிற்பாடு வருத்தப்படுவதல்ல, ஒரு விடயம் நடப்பதற்கு முன்பாகவே அவை தொடர்பாக தகுந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு வாகனம் நன்கு பரிசோதனை செய்யப்பட்டு இந்த பயணத்துக்கு இது உகந்ததாக இருக்கிறதா, இந்த சாரதி அனுபவம் உள்ளவரா, மலைகளிலே வாகனங்களை ஓடக்கூடியவரா என்பதெல்லாம் பரிசீலிக்கப்பட்டுத்தான் சுற்றுலாவோ அல்லது எந்த பயணத்தையோ மேற்கொள்ள வேண்டும் என்று என் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த பாதாள உலகைச் சேர்ந்த 5 நபர்கள். இந்த 5 நபர்களிடமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பெரும் பெரும் விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த பகுதி, அந்த வரிசையிலே மித்தனிய பகுதியிலே மறைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற 2 பெரும் கண்டனர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ரசாயன பொருட்கள் அடங்கிய இந்த கண்டெய்னர்கள் மித்தனிய பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு மறைத்து நிலத்துக்கு கீழே குழி தோண்டி மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு 2 கண்டெய்னர்கள் இங்கே வந்திருக்கிறது என்றால் சுங்க திணைக்களத்துக்கு தெரியாமல் இவை வந்திருப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. முன்னை நாள் 5 அமைச்சர்கள் இந்த கும்பலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவுக்கும் இவர்களுக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் தான் இந்த கண்டெய்னர்கள் விடுவிக்கப்பட்டு நிலத்துக்கு கீழே புதைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு பயந்துதான் நாமல் ராஜபக்ச இப்பொழுது பௌத்த மகாநாயகர்களை சந்தித்திருக்கிறார். பௌத்த மகாநாயகர்களை சந்தித்த நாமல் ராஜபக்ச இவர்கள் இராணுவ வீரருக்கு எதிராக குரல்களை எழுப்புகிறார்கள், பல்வேறுபட்ட போராட்டங்களை மேற்கொண்டு இந்த மண்ணை மீட்டு தந்த இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக, குறிப்பாக இந்த கடற்படை அதிகாரிகளுக்கு எதிராக இந்த அரசாங்கங்கள் தங்களது செயற்பாட்டை மேற்கொள்கிறார்கள் என்று மகாநாயக்கர்களை சந்தித்த வேளையில் இவர் தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு விடயம் இலங்கையில் சுமூகமாக நடைபெற வேண்டுமானால் மகாநாயகர்கள் கொடுக்கின்ற வாக்குகளிலே தங்கியிருக்கிறது. ஆனால் இங்கே எதிர்மறையாக மகாநாயகர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நீதிமன்ற தீர்ப்பின்படியே எல்லாம் நடக்கும், அப்பொழுது நாங்கள் அவற்றை பார்த்து கொள்ளலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இராணுவ வீரர்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்று நாமல் ராஜபக்ச சொல்வதை ஒரு வகையில் ஏற்றுக்கொள்வோம் என்று வைத்துக் கொள்வோமே. அப்படியானால் சரத் பொன்சேகா யார்? சரத் பொன்சேகாவுக்கு எதிராக உங்கள் அப்பாவும் உங்கள் பெரியப்பாவும் செய்த நடவடிக்கைகள் என்ன?
உங்கள் காலத்தில் எந்த இராணுவ அதிகாரிகளும் பழிவாங்கப்படவில்லையா? சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார்களே, பல்வேறுபட்ட மேஜர்கள், பல்வேறுபட்ட தளபதிகள், பல்வேறுபட்ட பிரிகேடியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படாது அவர்கள் கட்டாயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்களே. அப்படியானால் இவற்றுக்கான பதில் என்னவாக இருக்கப் போகிறது? உங்களது கருத்துக்கள், இவை தொடர்பான உங்களது கருத்துக்களை நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். இன்று இந்த மித்தனிய சம்பவம் தான் கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறது. எனவே வேறு செய்திகளை தேடுவதற்கு மனம் இடம் தரவில்லை மக்களே. எனவே அங்கே இறந்தவர்களுக்கு எமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களது ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உங்களோடு இணைந்து நானும் பிரார்த்தித்துக் கொள்கின்ற அதே வேளையில் அந்த காயமடைந்திருப்பவர்கள் சுகமாக அவர்கள் வீடு திரும்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.